30 ஆண்டுகள் கழித்து தமிழர் தாயகமெங்கும் சிகப்பு மஞ்சள் வர்ணங்களும் தாயகப் புரட்சி கீதங்களுமாக உணர்வு ஆர்ப்பரிக்க, இவ்வளவு வருடங்களும் தமக்குள் அடக்கி வைத்த உணர்வுகளை அச்சமற்று காண்பிக்கத் தொடங்கியுள்ளனர். ஆம், தமிழ்த் தேசிய maaverarnaal november27, 2025. இது வெறும் நாளல்ல, உள்ள கிடக்கைகளை மன அழுத்தங்களை கொட்டித் தீர்க்கும் ஒரு நாள். நாம் எந்த இனம், எப்பேற்பட்ட வரலாறுகள், வீரம் செறிந்த போராட்டங்கள், சாதனைகள் என விதைந்து போன மண்ணில் மறவர்களின் தியாகங்களை போற்றித் துதிக்கும் மாதம். எம்மறவர்கள் நெருப்பாற்றை நீந்தி கடந்தவர்கள். நாம் பார்த்திராத படைகள், போர்களை நடத்திய மன்னர்களை பாடப்புத்தகத்திலும் கல்வெட்டுகளிலும் பார்த்த நமக்கு அதைவிட 1000 மடங்கு போருக்திகளும் சாதனை தியாகங்கள் கொடைகள் என எல்லாவற்றையும் கண்முன்னே கண்டு வந்த இனம் எனும் இருமாப்பு கொள்ளும் மாதம். மழையாலும் இடியாலும் கருத்த மேகத்தாலும் கனதியாக்கப்படும் மாதம் கார்த்திகை. வெறும் 16 ஆண்டுகளுக்கு முன் நடமாடிய எம் காவல் தெய்வங்களுக்கான மாதம் இது. அவர்களை நினைவு கூறும் மாதம். களமாடிய களைப்பில் துயில் கொள்ளும் எம் மறவர்களை உருகி நினைத்து பூஜிக்கும் நாள் மாவீரர் நாளாகும். முதல் மாவீரன் இறந்த நாளும் உலகின் கடைசி மாவீரன் பிறந்த நாளும் அடுத்தடுத்து வருகின்ற அதிசயம் இங்குதான் நிகழும். முதல் மாவீரரது ஆத்மா தேசிய தலைவரது மடியிலேயே பிரிந்தது. சரியாக 6:05. அதனையே மாவீரர் நாளாக பிரகடனப்படுத்தினார் தேசிய தலைவர். வருடத்தில் ஒரு முறை வருகின்ற குரலுக்காக பல வல்லரசுகள் முதல் கடைக்கோடி தமிழன் வரை எதிர்பார்த்து காத்திருக்கும் நாளது. குளிர்ந்த காற்றில் மணியோசை கேட்கும், மாவீரர் பாடல் ஒலிக்கும். விழிகள் விளக்குகள் காற்றோடு போரிட்டு அசைந்து அசைந்து சுடராடும். விழிநீரோ தேங்கிக் குளமாகி பின் உடைந்து ஒழுகும். வயிறனொந்து பெற்ற தாய் உயிருருகி அழுவாள். விரல் பிடித்து வழிகாட்டிய தகப்பனோ விறைத்துப் போய் நிற்பார். தோழர், தோழியர், சகோதரிகள் பூச்சொரிந்து தொழுவர். உடனிருந்து களமாடிய உறவுகளோ மெதுமெதுவாக மலர் தூவி மரியாதை செய்து செல்வர். அந்த அசரீரி அனைத்து ஆவிகளுக்கும் சாட்சியாக காற்றோடு கலந்து காதில் விழும். கன்னம் கிழித்த கண்ணீர் கோடுகளை கைகளால் துடைத்து மனதுக்கு தெம்பூட்டி மறுபடியும் உருக்கொள்ளச் செய்யும் குரல் நாம் யார் என்பதை சொல்லிச் செல்லும். இது நாம் கடந்து வந்த தேசத்தின் கதை. இதனை தொடர்வதற்கு பலர் பயப்படுகின்றனர். இப்படியொரு வியப்பூட்டும் வரலாற்றை எப்படியாவது அழித்துவிட வேண்டும், மறந்து போகச் செய்ய வேண்டும் என உலக நாடுகளோடு சேர்ந்து தடை போட்டு ஒடுக்கி பார்க்கின்றனர். ஆனால் பாவம், அவர்களுக்கு தெரியவில்லை அவை அனைத்தும் எமது மரபணுவில் சேர்ந்து விட்டது என்பதை. எத்தனை கோடி ஆண்டுகளானாலும் காலம் கற்பித்தே தீரும் எமது வீரமறவர்களது அதியுன்னத வீரம் மற்றும் தியாகங்களை. அதுவரை நாம் எமது கடமைகளைச் செய்தாலே போதுமானது. 2005 வரையான காலப்பகுதிகளில் 20,000 மாவீரர்கள் வித்தாகியுள்ளனர். 25 துயிலும் இல்லங்கள் ஊர்தோறும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ளன. ஆனால் எமது நாட்டில் மட்டும்தான் மாவீரர்களுக்கு மதிப்பளிக்காமல் ஆளும் தரப்பு துயிலுமில்லங்களை உழுது கல்லறைகளை இடித்து அதன் மேல் கட்டடம் அமைத்து அதிலே வசித்து வருகின்றனர். தமிழர் தோல்வியுற்ற இனம், உங்களால் உங்கள் உறவுகளை அஞ்சலிக்க கூட முடியாது எனும் தொனிப்பொருளில் எமது உணர்வுகளோடு விளையாடி வந்தது. இனிவரும் காலங்களில் அவற்றை விடுவித்து தருமாறு சொல்லப்பட்டாலும் நடந்தால் மட்டுமே நம்ப முடியும். நினைவுகளை அழிப்பதென்பது எவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல் என்பதை தாண்டி பயம், அச்சம் என்பதையே காட்டி நிற்கின்றது. தனி மனிதனால் தனி மனிதனின் பெயரை இணையத்தில் எங்கு போட்டாலும் தடை விழுகிறதென்றால் அதனை பயம் என்பதோ அல்லாது போனால் கோழைத்தனம் என்பதோ எனத் தெரியவில்லை. 1982ஆம் ஆண்டு முதல் மாவீரன் சங்கர். அன்றிலிருந்து 2009 வரை எத்தனையோ சரித்திர நாயகர்களை வித்தாக்கிய பூமி இது. இறுதி யுத்தத்தில் எத்தனை ஆயிரம் போராளிகள் எமது கால்பட்ட மண்ணை கட்டி அணைத்து கடைசி மூச்சை விட்டிருப்பார்கள். அவர்களது கனவு கனவாகியே போய்விடுமா? இவர்களது மூச்சுக்காற்று கலந்த தேசம் இது. ஓடித்திரிந்து களமாடிய தேசம் இது. தொட்டு பழகிய மரங்கள், தடவிக் கொடுத்த மணல் மேடுகள், நீந்தி பழகிய கடல்கள், பதுங்கி படை வென்ற பாறைகள் என எல்லாம் இங்கே அப்படியே இருக்கின்றது. உங்கள் நினைவுகளை விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் என்று இல்லை, இவர்களது ஆவி ஏன், எதற்காக பிரிந்தது? ஒவ்வொருவரும் நினைத்து நினைத்து பார்க்க வேண்டிய கேள்வி இது. மறக்குமா நெஞ்சம்?